எங்களை வீழ்த்த எவ்வளவு வேலை நடக்கிறது எவ்வளவு வேலை அதிமுக அதிமுகத்திலே போய் நீங்கள் ஓட்டை போட்டு சீமானை வளரவிட்டு விட்டீர்கள் என்றால் அடுத்து உங்களுக்கு போட்டியாக வந்து விடுவார் பிஜேபி நீங்கள் உங்கள் ஓட்டை அவருக்கு போட்டீர்கள் என்றால் உங்களிடம் காலியாகிவிடும் இப்போதே பெரியாரை பேசிவிட்டு பெரியார் மண்ணில் அவருக்கு அதிக ஓட்டு விழுந்தால் என்னாகும் அதனால் நோட்டாவுக்கு கூட போடுங்கள் மைக் சின்னத்துக்கு போட்டு விடாதீர்கள் இப்படி ஒரு கட்சி உலகத்தில் எங்கேயாவது இருந்ததுண்டா என்று பாருங்கள் நீங்கள் தான் பெரிய கட்சி ஆயிடுச்சே அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் ஆயிடுச்சு இந்த சின்ன பசங்களுக்கு பயந்து நடுங்கி ஆயிரம் ஐநூறு காசை கொடுத்து ஒரு நேர்மையாளன் ஒரு நல்லாட்சி தந்த ஆட்சியாளன் எங்கள் ஆட்சியின் சிறப்பை பார்த்து எங்களுக்கு வாக்கு தாருங்கள் என்று சொல்ல துணிவற்ற நீங்கள் நோட்டாவுக்கு போட்டாலும் போடு சீமானுடைய சின்னம் சீதா லட்சுமியின் சின்னம் போட விடாது என்று சொல்கிறாய் என்றால் நான் தோற்றாலும் பெருமையாக நிற்பேன் உனக்கு அந்த பயம் இருக்கட்டும் இங்கே என்றாவது ஒரு நாள் நான் வெல்லுவேன் வெல்லுவேன் உங்க கூட்டத்தை என்ன பண்ணுவேன்னு அன்னைக்கு அன்னைக்கு நீ பாரு நான் பெரியார்த்தி பேசிட்டேங்கிற இல்ல என்னை தானே தீட்டிக்கிட்டு இருக்க இதே மாதிரி நின்று பெரியார் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் இதுவளவு செஞ்சிருக்கார் பெரியார் இதையெல்லாம் பேசியிருக்கார் பெரியார் இப்படி எல்லாம் பேசியிருக்கார் பெரியார் இப்படி எல்லாம் மக்களுக்கு செஞ்சிருக்கார் இது ஏறி ஒரு நல்ல ஆத்தாளம் கொண்டு போறதில்ல இங்க பேசுறான் ஒருத்தன் பேசுறான் அப்படி பேசுறான் பெருநாயி மாதிரி அங்க நின்னுகிட்டு சீமா நின்னு டேய் என்னை விடுறா பெரியார் வந்து பேசுறா பெரியாரின் பெருமையை பேசுறா பெரியார் யார் தெரியுமா தெரியல சொல்றா பெரியார் யாரு தெரியலடா வந்து சொல்றா சரி போடா தூக்கிட்டு போ நீ அவனுக்கு போடாத மைக்குக்கு போடாத நோட்டாவுக்கு போடு இருவத்தாறு தேர்தல இருநூத்தி முப்பத்தி நாலு இது சொல்லிட்டு இருப்பியா இந்த கூட்டத்தில் எவனாவது ஒரு ஆன்மான்னு சொல்ல சொல்றா நடக்க இருக்கிற இருபத்தி ஆறு தேர்தலில் தனிச்சு தனிச்சு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டிடுவேன் நூத்தி பதினேழு பெண்களுக்கு வாய்ப்பு கொடுப்பேன் நூத்தி பதினேழு ஆண்களுக்கு சம வாய்ப்பு நிராகரிக்கப்பட்ட ஆதி தமிழ் குடிகள் குயவர் வன்னார் முடி திருத்திர மருத்துவர்கள நாவிதர் குறவர் போயர் ஒட்டர் சாலியர் இந்த தமிழ் சமூகத்தில் ஆதி தமிழ் குடிகள் நிராகரிக்கப்பட்ட குடிகளுக்கு அரசியல் அதிகாரத்தை கொடுப்பதற்கு பெறுவதற்கு தேர்தலில் நிற்க வாய்ப்பு கொடுக்க இந்த திராவிட கட்சிக்காரன் ஒருத்தனை சொல்ல சொல்றான் என்ன மாய்த்துக்கிறான் நீ பெரியார பேசுற சமூக நீதி ஒன்றை இருக்கு பெண்ணிய உரிமை எங்க இருக்கு இருபத்தி ஆறு தேர்தலில் சரிவாதி பெண்களுக்கு வாய்ப்பு கொடுப்பேன் சொல்ல சொல்லு திமுகவ சொல்ல சொல்லு இந்த கட்சிகளை நிராகரிக்கப்பட்ட தமிழர்களுக்கு இடம் கொடுப்பேன்னு சொல்ல சொல்லு நிற்கிறவர்கள் மனச்சான்ற தொண்டு சொல்றான் உன் அழுக்கை வெளுத்து தருகிற சலவை தொழிலாளியாக இருக்கிற சகனம் ரத்த சொந்தம் சபையில் ஏறியிருக்காங்க முடியை திருத்துகிற மருத்துவர்களை மக்கள் ஆதி தமிழ் மக்கள் ஒருத்தன் சபையில் ஏறியிருக்க உன் தாய் குடி தமிழ் குடி குறவர் குடியில் ஒருவன் ஏறியிருக்க நடா என்ன எதுக்கு அரசியல் எதுக்கு அரசியல் அடிமைப்படுத்தப்பட்டு தாழ்த்து வீழ்த்தப்பட்ட மக்களை தூக்கி நிறுத்தது அரசியல் தாள கிடப்பாறை தற்காத்து நிற்பதை தர்மம்டா நம்ம பாட்டன் வைகுந்தர் அதான்ண்டா தர்மம் எவன்டா உயர்ந்த மனிதன் கீழே வீழ்ந்து கிடப்பவனை தூக்கி விடுவதற்கு ஆனோ அவன் தான் உலகத்திலே உயர்ந்த மனிதன் விழுந்தவன சேத்து சேத்து மிதிச்சு கொள்வானை ஒழிய தூக்கி விட்டுருக்கானா விட்டுருக்கானா படிக்கிறீல போய் உட்கார்ந்து இவன் எவனையாவது மேலே ஏற்றிருக்கானா ஆதி குடிகளடா ஆதியில பறவையரும் குயவருங்கிற வேளாளரும் தான்னா நம்ம கோயிலுக்குள்ள இருந்து மந்தனம் சொல்லிக்கிட்டு இருந்தான் அவங்கடா இருக்கான் எங்க இருக்கான் யாரா அவங்கள சபையில் இருக்கா அன்னைக்கு அமைச்சரா யார் அரசியல் எதுக்கு செய்யற எதுக்கு செய்யற இழந்த உரிமையை மீட்க காக்கத்தான் அரசியல் உலகம் அப்படிதான் பண்ணிருக்கான் நீ அப்படியா பண்ற இருக்கிற உரிமையை இழக்க உன் நிலத்தில் வளத்தை பறி கொடுக்க செய்யற இத்தனை மாநிலர்கள எந்த மாநிலத்தில் மலை மணலாக்கப்படுது லாரிகள் பார உந்துகளின் உரிமை சங்கத்தினுடைய உரிமையாளர்களின் சங்கத்தினுடைய தலைவன் யுவராஜ் பேட்டி கொடுத்தத பாடுறான் பாலிமர தொலைக்காட்சியில் இருக்கிற பாடுறான் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் டன் அவரே தோராய தண்டா சொல்றாரு கிருஷ்ணகிரி தரமூலி இருந்து உன் மலைகள் கர்நாடக வெட்டி எடுத்துட்டு கற்களாக மணலாக ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் டன் முப்பது நாளைக்கு முப்பது லட்சம் டன் பத்து ஆண்டுகள்ல எத்தனை மலைகள்டா காலியாயிருக்கும் உன் வளத்தை கொண்டு போறா மழை இல்லை என்றால் நிலம் பாலைகனமாயிரும் மழை இல்லை என்றால் மழை இல்லை ஒரு நாட்டின் நிலத்தின் வளம் நீர் வளத்தை பொறுத்தது நீரின் வளம் அந்த நாடு பெறுகிற மலையின் வளத்தை பொறுத்தது மழையின் வளம் மலை வளத்தை பொறுத்தது மலையில் என்ன மழை வருவாய் உன் வளத்தை கட்டி எடுத்துட்டு ஒரு சொட்டு தண்ணீர் காவிரியில் உனக்கு இல்லைங்கிறான்டா உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரண எதுவும் உனக்கு தண்ணீர் முடியாதுங்க நீ சொீங்களே இல்லையா ஒரு ரத்தத்தை பரிசோதனை பண்றா போய் பாரு பாருமானத்துக்காக உயிர விட்டாயிட பாட்டையாரா சின்னமலை அவன் நடந்த மலை அவன் சுவாச்ச அவன் குடிச்ச தண்ணி தானே குடிக்கிற வெள்ளக்காரன் வந்து கப்பங்கட்டு தீரா நூறு விழுக்காட்டு வரியில ஐம்பது விழுக்காட்டை எனக்கு கட்டு ஐம்பது விழுக்காட்டை நீ மக்களுக்கு சேவை செய்ய வச்சுக்க நிர்வாகம் பண்ண வச்சுக்க நீ ஆண்டுக்க என்னடா சொல்லியிருப்பான்னு நினைக்கிற கப்பல் கட்ட முடியாது தூக்கு மரண கைத்துல நீ தொங்க பாட்டேன் ஏண்டா சரணடைஞ்சு கப்பத்தை கட்டி கை கட்டி நின்று நாட்டை ஆண்டிருக்க முடியாதா ஆண்டிருக்க முடியாதா நீ இந்த வந்தகம் மணுவன் நாட்டை கொடுத்து ரெண்டு மூணு சீட்டு கைகிட்டி நிக்கிறி அப்படி அவனால் நின்று இருக்க முடியாதா தூக்கு கயிறுடா மரணம் வருது முன்னாடி அந்த மரணத்தை வெள்ளக்கார அதிகாரி தூக்கிட்டு வரான் கயிற படக்கன்று பாய்த்து தன் கழுத்துல மாட்டிக்கிட்டு அவன் நெஞ்சில கை வச்சு போடா தள்ளி விட்டான் என்ன சொல்லிருப்பான்னு நினைக்கிற நீ என் எதி மரணத்தை கூட எனக்கு பரிசாக தந்தாய் என்று என் வரலாற்றில் பதிவாயிர கூடாது அவன் ரத்தம் உடம்புல ஓடுதா இல்லையா அவன் வாரிசான நீ நானும் இப்ப ஏன் அதில் இல்லை நம்ம உனக்கு தன்மானம் இல்லை போட்டா போடு போடலா போ நீ சூரிய போடு கருணாநிதி வீட்டில் பளிச்சின்னு வளைச்சிருக்கோம்டா நம்ம வாழ்க்கை இட்டாயிரும்டா பாத்துக்க பாத்துக்க இப்பவும் கத்துறேன் பாரு எதில் கத்துறேன் இந்த மைக்கில் தான் என் தங்கச்சி கத்துவா இந்த மைக்கில் தான் மறக்காம போட்டு விடு மைக்கில் போட்டு விடு போட்டு என் பங்காளி சொல்ற மாதிரி போட்டாச்சு போட்டாச்சு எது கைதான போட்டாச்சு எதை போட்டாச்சு தாமரை போட்டாச்சு சூரியன் ரொம்ப நாளா போட்டாச்சு பழசு எதாவது வச்சிருக்கியாடா பழைய துணியை எரிச்சிடுற பழைய அண்டாவை கொண்டு எங்கேயாவது போட்டுடுற பழசுன்ற இது அதரை பொலசுடா அந்த சூரியன் அதரை பொல அட்ட பொலசுடா அட்டபலசு தூக்கி தூர வீசுடா எல்லாருக்கும் இந்த முதலமைச்சர் படம் இருக்கும்போது ஒரு நம்ம பெரியம்மாவர்த்தி செருப்பால வீசுனாவதியடா அந்த படம் அவ படிக்காத பாமரத்தி அவளுக்கு வெளிக்காட்ட தெரியலடா கோவத்தை கோவத்தை வெளிக்காட்ட தெரியல உனக்கு வெளிக்காட்டுற உணர்வு இருந்தால் ஒரு தடவை வெளிக்காட்டுறா எப்படி செருப்பெல்லாம் எடுத்துட்டு வராரா மைக்கில் ஒரு ஆள் தழுத்தி விட்டு ஒரு தடவை தான் போடேன் போட என்ன ஆயிரும் என்ன தான் ஆயிரும் பார்ப்போம் பாரு இவங்களை விடவா தான் நாட்டை நாங்கள் நாச்சம் பண்ணிட போறோம் இவங்களை விடவா சொல்லு சொல்லு என்ன என்ன கட்டுப்பேரும் சொல்லு ஓட்டுக்கு காசு கொடுக்க வரும்போது ஒரு தடவை இவன் எதுக்கு இந்த திருட்டு போய் தானே அவனுக்கு காசு கொடுக்குறான் நல்லவன் எதுக்கு காசு கொடுக்கணும் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு பேசுறிய அறிவு இருக்கா ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னா ஓட்டுக்கு காசு இடத்தில் தான் ஊழல் விதையே ஒரு முதலாளி ஒரு முதலாளி நூறு கோடி ஐம்பது கோடி முதலீடு செய்வது மக்கள் சேவைக்கா லாப தேவைக்கா இதான கேள்வி இதான கேள்வி எந்த முதலாளி நூறு கோடி இருநூறு கோடி முன்னூறு கோடி கோடி முதலீடு செய்து மக்கள் சேவை செய்ய வருவான் காமராஜா காந்தியா கக்கனா யார் ஜீவானந்தமா இல்ல தெய்வ திருமகன் முத்துராமளிங்க தேவரா நாங்க வராமலே ஜெய்போம் மிதப்புல திமிழ்ல இருக்கிற அந்த ஆணவத்தை ஒழிக்கணும்னு ஒரு அது மயக்கல போடு போடு என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் ராமநாதபுரத்தில் பாராளுமன்றத்துக்கு போட்டியிடும் போது வெள்ளக்காரன் வாய்ப்பு சட்டம் போட்டிருந்தான் பேச முடியாது மேடையில் சும்மா உட்கார்ந்து இருந்துட்டு வந்தாரு போட்டு பெரிய பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சான் ஏன் அவன் விடுதலை போராட்ட வீரன் அவன் குற்றப்பரம்பரை சட்டத்தில் கை வீடான்னு வச்சிருந்த கொட்டுஞ்சட்டத்தை எதிர்த்து போராடிய புரட்சியாளன் போட்டான் மக்கள் அவர் பேச செய்தி இருந்தது பேச விடல வெள்ளக்காரன் இவங்க ஏன் வரல பேச செய்தியே இல்ல வந்தா என்ன பண்ண முடியும் குடும்ப தலைவியலுக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுத்தா வந்துச்சா ஒரு அம்மா அதை என் புருஷ எடுத்துட்டு வந்து டாஸ்மார்க்ல குடிச்சு கொடுத்தாரு அது திருப்பி உங்ககிட்ட வந்துருச்சா இத தவிர வேற என்ன இருக்கு வேற என்ன இருக்கு புரட்சி பெண்ணுக்கு ஒரு ஆயிரம் கொடுத்தமே வந்துருச்சா தமிழ் மகனுக்கு ஒரு ஆயிரம் கொடுத்தமே வந்துச்சா பேர் எப்படி வைக்கிறாங்க பத்தியில் மகளிருக்கு கலைஞர் உதவித்தொகை என்ன அவங்க அப்பா சொத்து கலைஞர் கை காசு எடுத்து கொடுத்துட்டாரா புரட்சி பெண் கையேந்திட்டாலே வறட்சி பெண்றா அவ எப்படிடா புரட்சி பெண் தமிழ் மகன் ஏண்டா சோ கால்டு திராவிடன்ஸ் திராவிட மாடல்ஸ் ஏண்டா திராவிட மகன் நீ சரியா நாண் மக்களாண்டா திராவிட மகன் தான்டா சொல்லும் கையெல்லாம் வைக்கிறதுக்கு மட்டும் ஏன்டா தமிழ் மகன்னு சொல்ற பிச்சை எடுக்கிறதுக்கு மட்டும் தமிழ் மகனா நீ அதையும் சொல்ல திராவிட மகன் சொல்லு திராவிட மகன் ஆயிரம் ஆயிரும் அப்புறம் ஒரு நாள் சரியா எண்ணி வைன்னு ஒரு இன்னொரு இந்த ரெண்டாண்டு இருக்கு பழைய ஐயம்பு தலைக்கு பேர் சம்பளம் மாதிரி உன் திராவிட மாடல் வண்டியை நீ உருட்டிக்கிட்டு பேர் இதே இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட மக்கள் உழைத்து வாழ்வதையே உயர்வாக கருதுகிற என் மக்கள் ஒரே ஒரு ஓட்டு மைக்கு போட்டு உன் மானத்தை நினைநாட்டு நன்றி வணக்கம்